அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் பண தேவை இருக்கு. எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோமோ அதே மாதிரி பண கஷ்டமும் இன்னொரு பக்கம் இருக்கதான் செய்யுது. இப்படிப்பட்ட பண கஷ்டம் நம்ம வாழ்நாள் முழுக்க நமக்கு வராம இருக்கிறதுக்கு வெறும் 11 நாட்கள் இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொன்னாலே போதும், அற்புதமான மாற்றம் இந்த 11 நாட்களுக்குள்ளேயே ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு எல்லாருக்குமே இந்த பண கஷ்டம்ங்கிறது இருக்கதான் செய்யுது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது. வரக்கூடிய பணம் வீண் வரைய செலவுகளா ஆகுது. இன்னும் ஒரு சிலருக்கு பண வரவுல எக்கச்சக்கமான தடைகள் இருக்கு. இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக, குறிக்கோளுக்காக இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நான் சொல்ற மாதிரி நீங்க சொன்னாலே போதும். வெறும் 11 நாட்களுக்குள்ளேயே அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்நாள் முழுக்க பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் சொல்ல போனா காலையில எந்திரிச்ச உடனே செய்ய வேண்டிய பரிகாரம் இது. நீங்க குளிக்காம இருந்தீங்கன்னா கூட காலையில எந்திரிச்ச உடனே இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எந்த நாள்ல இருந்து வேணா ஆரம்பிக்கலாம். ஆனா தொடர்ந்து பிரேக்கே எடுக்காம 11 நாட்களுக்கு கண்டினியூஸா நீங்க செய்யணும். நடுவுல ஒரு நாள் கூட பிரேக் எடுக்க கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வேலையின் காரணமா அடிக்கடி வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்படி உங்க வீட்டுல 2 நாள் இருக்கீங்க, வெளியூருக்கு போய் 2 நாள் இருப்பீங்கன்னா அதெல்லாம் பரவாயில்ல, அதனால எந்த ஒரு தவறும் இல்ல. நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். 2 நாள் உங்க வீட்டுல இருந்தாலும் 2 நாள் வெளியூருக்கு போறீங்கன்னா அங்க இருந்து கூட செய்யலாம். ஆனா கண்டினியூஸா பிரேக்கே எடுக்காம 11 நாட்கள் செய்யணும். சப்போஸ் நடுவுல ஏதாவது ஒரு நாள் மிஸ் ஆயிட்டா கூட திரும்பியும் நீங்க முதல் நாள்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்ப நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டை தான் சொல்ல போறேன். இந்த ஸ்விட்ச் வேர்டை 11 நாட்கள் நீங்க சொல்லும் போது நிச்சயமா வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பண கஷ்டமே வராது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், காலையில எந்திரிச்ச உடனே மட்டும்தான் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லணும், மற்ற நேரங்கள்ல சொல்லக்கூடாது. இப்ப சப்போஸ் இந்த காலையில எந்திரிச்ச உடனே வேற ஏதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்றதுக்கு ஆரம்பிங்க. ஒன்னோட ஒண்ணுன்னு சொல்லி 2-3 லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்கை ஒரே சமயத்துல பண்ணாதீங்க. இப்ப காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயித்துல இந்த வார்த்தைய சொல்றீங்கன்னா இந்த 11 நாட்களுக்கும் வேற எந்த பரிகாரமும் காலையில எந்திரிச்ச உடனே செய்ய வேண்டாம். மத்தபடி நீங்க மற்ற நேரங்கள்ல செய்யலாம், அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே மாதிரி இப்ப நான் சொல்ல போற இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க வெறும் வயித்துல மட்டும்தான் சொல்லணும். நீங்க பிரஷ் பண்ணிட்டு முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த வார்த்தைய சொல்லுங்க. இப்ப நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை தான் சொல்ல போறேன். இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்றதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகள் மாறும். இன்ஸ்டன்டா நமக்கு ஸ்விட்ச் போட்ட மாதிரி ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதுதான் ஸ்விட்ச் வேர்டு. அதனாலதான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாவே இந்த மாதிரியான ஸ்விட்ச் வேர்ட்ஸை பயன்படுத்துறாங்க. அடுத்ததா இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை சொல்ல சொல்ல நம்ம ஃப்ரீக்வன்சி லெவல் மாறும். இப்ப பணத்துக்காக நாம இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லும் போது பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஃப்ரீக்வன்சி லெவல்ல நாம இருப்போம். அப்ப ஈஸியா பணத்தை நம்மளால ஈர்க்க முடியும். அதாவது நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அப்படி வரக்கூடிய பணம் நம்ம கையில சேர ஆரம்பிக்கும். நம்ம வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு தேடி வரும். இந்த விதத்துலதான் இந்த மாதிரியான ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எல்லாமே நமக்கு வேலை செய்யும். பொதுவா லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்கே நம்ம ஃப்ரீக்வன்சி லெவலை தான் அதிகப்படுத்தும். நமக்கு எது தேவையோ அந்த ஃப்ரீக்வன்சி லெவலை நமக்கு கொடுக்கும். எல்லா பொருட்களுக்குமே இந்த அதிர்வலைகள்ங்கிறது இருக்கதான் செய்யுது. இந்த அதிர்வலைகள் நமக்கு கம்மியா இருக்கிறனாலதான் இன்னைக்கு நாம நிறைய விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம அதிர்வலைகளை இன்ஸ்டன்டா மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்ததுதான் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ். சரி, நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்ட் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Count, save, divine, order, find, adjust, hold, now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Count, save, divine, order, find, adjust, hold, now. இது கொஞ்சம் பெருசா இருக்கு. இதை நீங்க ஒரு நாள் சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு பழக்கம் ஆயிடும். தினமும் 21 முறை 21 டைம் சொல்லணும். தொடர்ந்து 11 நாட்களுக்கு சொல்லணும்.
இதை தவிர இந்த பரிகாரத்துக்கு வேற எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. வெறும் 11 நாட்கள் சொல்றதுனால நம்ம வாழ்க்கை மாறும். நம்ம வாழ்க்கையில பண கஷ்டமே வராதுன்னு சொல்லும் போது ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.